ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மில் அசல் வந்து 3000, இதை வந்து வட்டிக்கு விடுறாங்க, கூட்டு வட்டியில் விடுறாங்க. வட்டி வீதம் பார்த்தா 10%. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகு இந்த அசலானது வந்து 3993ஆக மாறிடுச்சு. அப்போ எத்தனை ஆண்டுகளில் இந்த அசல் மாறிச்சுன்னு கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சம்முக்கு வந்து ஆப்ஷன் மெத்தடில் ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம்.
இங்கே கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது தொகை கொடுத்துருக்காங்க. அதாவது அசலையும் வட்டியும் ஆட் பண்ணி வர்றது தான் தொகை. இங்கே அசல் வந்து 3000 தெரியும், வட்டி தெரியாது.
ஆப்ஷன் மெத்தடில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இங்கே தொகை வந்து 3993, அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் தொகை. அப்போ தொகை 3993லேருந்து அசல் 3000 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது வட்டி 993. இப்போ நம்ம ஆப்ஷனில் நீங்கள் கூட்டு வட்டிலாம் கண்டுபிடிக்க வேண்டாம், தனி வட்டியை கண்டுபிடிங்க. இப்போ இது 4 ஆண்டுகள். தனி வட்டிக்கு ஃபார்முலா என்னென்னா PNR, simple interest is equal to PNR. அசல் வந்து இங்கே 3000, எண் வந்து இங்கே 4 ஆண்டுகள், 4 எழுதிக்கலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 10%. அப்போ 10 டிவைட் பை 100. இப்போ ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணுங்கள், நமக்கு 300 கிடைக்கும். முன்னாங்க 12, 1200ன்னு வட்டி கிடைக்கிது. நமக்கு வட்டி வந்து 993 வேணும். இங்கே 1200ன்னா அதிகமாக கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து ஒரு ஆண்டுக்கு போட்டு பார்க்கலாம். அசல் வந்து 3000, ஆண்டு வந்து ஓராண்டு, 10%. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 300 தான் கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கிது. ஸோ இந்த ஆப்ஷனும் வராது. அடுத்து 2 ஆண்டுகளுக்கு அசல் 3000, ஆண்டுகள் 2, 10% கேன்சல் பண்ணிங்கன்னா 300, 2 600, 600 கிடைக்கிது. நமக்கு 900க்கு மேலே வேணும். இங்கே 600ன்னு ரொம்ப கம்மியாக கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஆப்ஷனும் வராது. ஸோ 3 ஆண்டுகள் எடுத்துக்கலாம். இப்போ ஆப்ஷன் வந்து அசல் வந்து 3000, ஆண்டு வந்து 3, சதவீதம் வந்து 10% அடிச்சோம்னா 300, 900 கிடைக்கிது. ஸோ இங்கே 993, இங்கே 900. ஸோ கிட்டத்தட்ட கிடைச்சிருச்சு. ஏன்னா நீங்கள் வந்து கூட்டு வட்டி கேட்டிருக்காங்க, இது வந்து தனி வட்டி தான் கண்டுபிடிச்சிருக்கோம். கூட்டு வட்டிங்கிறது வட்டிக்கு வட்டி கொடுக்கும். ஸோ இது கூட இன்னும் கொஞ்சம் சேர்ந்தா ஆட் ஆகும். அந்த இதுதான் 93. ஸோ இதுதான் ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும்னு ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கூட்டு வட்டி கூடிய ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து 4 ஆண்டுகள் இருக்குது. இந்த 4 ஆண்டுகள் கொடுத்தாங்கன்னா இதுக்கு ரேஷியோ வந்து 4 6 6 1, இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 ஆண்டுகளுக்கு வந்து 3 3 1, 2 ஆண்டுகள் கேட்டாங்கன்னா 2 1. இந்த நம்பர்ஸ்லாம் ஞாபகம் வச்சிட்டோம்னா ஈஸியாக நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து அசல் எடுத்துக்குவோம். அசல் வந்து 3000. இந்த 3000க்கு 10% வட்டி எவ்வளோன்னு பாருங்கள். இந்த 10% வந்தாலே ரொம்ப ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து 300 கிடைக்கும். 300 கிடைக்கும். இந்த 10% வந்துச்சுன்னா ஒரு லாஸ்ட்டில் இருக்க ஒரு சைஃபரை மறைச்சிட்டிங்கன்னா 300 கிடைக்கும். இது ஃபஸ்ட் இயருக்கான வட்டி. அடுத்து வந்து இதுக்கு இந்த வட்டிக்கு வட்டி கால்குலேட் பண்ணுங்கள். இந்த 300க்கு 10% பார்த்தோம்னா 30 கிடைக்கும். அடுத்து 30க்கு 10% பார்த்தீங்கன்னா 3 கிடைக்கும். லாஸ்ட்டில் இருக்க ஒரு சைஃபரை மறைச்சிக்கோங்க. 10% வந்துச்சுன்னா ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். செஞ்சு பார்க்கணுன்னா இந்த வட்டி எடுத்துக்கோங்க. இந்த 300க்கு 10% எவ்வளவுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சைஃபர்லாம் கேன்சல் ஆகும், 30 கிடைக்கும். அப்போ 30க்கு 10%ங்கும் போது உங்களுக்கு சைஃபர் எல்லாம் கேன்சல் ஆயிரும், 3ன்னு கிடைக்கும்.
ஃபஸ்ட் ஆப்ஷன் 4 ஆண்டுகளை விட்டுருங்க. கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்குது, லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 ஆண்டுகளுக்கு செக் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட் இயர் வட்டி 300, செகண்ட் இயர் வட்டி 30. இந்த ஃபஸ்ட் இயர் வட்டி 300, 2 ஆண்டுகளுக்குனா 2 1 இந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இயரோட வட்டி, செகண்ட் இயரோட வட்டி, 2 ஆண்டுக்கான ட்ரிக்ஸ் வந்து 2, 1 இதால் மல்டிப்ளை பண்ணுங்கள். இதுக்கு வந்து 600 வரும், இதுக்கு வந்து 30 வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 613 கிடைக்கும். இப்போ நமக்கு அசல் வந்து 3000 இருக்குது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 3630 கிடைக்கும். நமக்கு வந்து வட்டி வந்து 3993 வேணும். இங்கே நமக்கு இது வருது. ஸோ 2 ஆண்டுகள் கிடையாது. அடுத்து இது 3 ஆண்டுகளான்னு செக் பண்ணி பார்ப்போம். 3 ஆண்டுகளுக்கு 3 3 1 இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை மல்டிப்ளை பண்ணுங்கள். இங்கே 900 கிடைக்கும், இங்கே 90 கிடைக்கும், இங்கே 3 கிடைக்கும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 900 ப்ளஸ் 90 990, 993. இப்போ போய் அசல் 3000 ஆட் பண்ணுங்கள். 3000 ஆட் பண்ணோம்னா 3993ன்னு கொஸ்டினில் கொடுத்துருக்கா அதே நம்பர் வந்துருச்சு. ஸோ நம்மளுடைய ஆன்சர் வந்து 3 ஆண்டுகள்னு ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். Thank you friends. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Please subscribe my channel. Thank you friends.